சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. கூரையில்லையே, கூரையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. கூரையில்லையே, கூரையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆத்துமாவை தேற்றுகின்றார், ஆவியை பொழிகின்றார். ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆவியை பொழிகின்றார். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை நம்மை தொடரும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு இல்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். நம் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்திடுவார். நம் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் கிறிஸ்துவுக்குள் குறைகளையே நிறைவாக்கி நடத்திடுவார். கிறிஸ்துவுக்குள் நம் குறைகளையே நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடும் நமக்கு குறைவில்லையே, குறைவில்லையே, குறைவில்லையே. ஆண்டவரை தேடும் நமக்கு குறையில்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களோடு கூட இந்த வாழ்த்துதலையும் இந்த ஆண்டவருடைய வார்த்தையையும் அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உள்ளே பெருகுவதாக. தேவன் அருளும் நன்மையும் கிருபையும் உங்களிலே விருத்தி அடைவதாக. இந்த காலை வேளையிலும் கூட நேற்றைய தினத்தில் நாம் சிந்தித்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாக, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று லேவியராகவும் பதினாறு ரெண்டில் தேவன் சொல்லியிருக்கிறாரே. அந்த பரிசுத்தம் தேவனிடத்தில் எப்படி இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் அவருடைய பார்வையில் அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மனுஷன் பார்க்கிறபடி பார்க்கிறதில்லை, மனுஷன் தீர்ப்பு செய்கிறபடி தீர்ப்பு செய்வதில்லை. ஆண்டவருடைய பார்வை நம்மை வித்தியாசமாக பார்க்கிறது. குறிப்பாக தாவீதை அவனுடைய குடும்பத்தில் யாருமே ஒரு பிள்ளை என்று தகப்பன் முதலாய் எண்ணவில்லை. ஆனால் ஆண்டவருடைய பார்வை தாவீதின் மேல் இருந்தது. யோசித்து பாருங்க, எல்லாவற்றையும் எல்லா பிள்ளைகளையும் கடந்து போக பண்ணுகிறான். ஒருவர் பின் ஒருவராக சாமுவேலுக்கு முன்பதாய் கடந்து போக பண்ணுகிறான். ஆனால் ஒருவரும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இவ்வளவுதான் உன்னுடைய பிள்ளைகளா என்று கேட்கும்போது இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்க்கிறான். அப்போ அவனை எண்ணுவதற்கே தகப்பனுக்கு ஒரு சிந்தை இல்லை. ஆனால் ஆண்டவருடைய பார்வை பாருங்கள், அவனை உற்று கவனிக்கிறது. ஆண்டவருடைய பார்வை ஒன்றுமில்லாத நிலைமையில் இருக்கிற, அற்பமாய் எண்ணப்பட்டிருக்கிற ஒன்றை பார்க்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அதுதான் ஆண்டவருடைய பார்வை. நாம் மற்றவர்களை எவ்விதமான பார்வையோடு கூட பார்க்கிறோம்?
நம்முடைய பார்வை தேவனுடைய பார்வையை போல் ஆகாவிட்டால் நாம் தேவனுக்காக பரிசுத்தமாய் வாழ முடியாதவர்களாய் மாறி போவோம். இரண்டாவதாக பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல பாவியான ஸ்திரியை கொண்டு வருகிறார்கள். அவள் பேரே பாவியான ஸ்திரீ தான். விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடிக்கப்பட்டவள், கல்லறிந்து கொல்லப்படுவதற்கு மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி தீர்ப்பு கூறப்பட்டிருக்கிறவள். ஆனால் ஆண்டவர் உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லறிய கடவன் என்று சொன்ன போது எல்லாரும் போட்டு போயிட்டாங்க. நானும் உன்னை குற்றவாளியாக தீர்க்கிறதில்லை, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவளை மன்னித்து தேவன் அனுப்புகிறார். அவருடைய பார்வையை பாருங்கள். நம்முடைய பார்வைகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அதே போல தேவாலயத்தில் ரெண்டு மனிதர்கள் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். ஒருவன் நான் அவனைப் போல இல்லை என்று சொன்னான், ஒருவன் நான் தேவனை பார்ப்பதற்கு தகுதி இல்லாதவன் என்று சொன்னான். அதுதான் பார்வை பரிசுத்தம். தேவனை பார்ப்பதற்கு என்னுடைய கண்கள் தகுதியானவைகள் அல்ல என்று சொல்லி தன்னை ஒரு பாவி என்று ஒற்றுக்கொள்ளுகிற மனநிலைமையில இருந்தானே, அதுதான் பரிசுத்தம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை போல பரிசுத்தமாக இருக்க வேண்டுமானால், ஆண்டவரே நீர் பரிசுத்தர், நான் பாவி என்று சொல்லி ஒத்துக்கொள்கிற ஒரு மனநிலை நமக்கு இருக்குமானால் அவர் நம்மை தம்முடைய பரிசுத்தத்தினாலே அலங்கரிப்பார். வேதம் சொல்லுகிறதே, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாய் நடுங்குங்கள் என்று. அந்த நடுக்கத்திற்கான பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்தோடு களி கூறுங்கள், குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில நீங்கள் அழியாமலும் இருக்கும்படிக்கு இந்த பாதத்தை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்தத்துக்காக தேவன் வைராக்கியம் பாராட்டுகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரை போல பார்க்கிற பார்வை எனக்கு வேண்டும். ஒரு மனுஷனை குற்றவாளியாக பார்க்கிறதுக்கு எல்லாருக்கும் கண்கள் இருந்தது. ஆனால் ஒரு மனுஷன் நீதிபரராகிய தேவனுடைய பார்வை எப்படி பார்த்தது? தாவீதை எல்லாரும் அற்பமாக எண்ணி பார்த்தார்கள். ஒரு குழந்தை பிள்ளை என்று எண்ணுவதற்கே இல்லை. ஆனால் தேவனுடைய பார்வை எப்படி இருந்தது? இன்றைக்கு உங்களுடைய பார்வை என்னுடைய பார்வை எப்படி இருக்கிறது? ஆண்டவரை போல பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவருடைய பார்வையை நாம் வருந்தி கேட்போம். உம்மை போல பார்க்கணும் ஆண்டவரே, அப்போந்தான் நான் உங்களை பார்க்க முடியும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளையிலப்பா உம்மை போல பார்க்கிறதற்கு நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற எங்கள் கண்களை நீர் பரிசுத்தப்படுத்தும், எங்கள் சிந்தைகளை பரிசுத்தப்படுத்தும், எங்கள் எண்ணங்களை பரிசுத்தப்படுத்தும். கிறிஸ்துவின் சிந்தை எங்களில் உண்டானால் தான் நாங்கள் உம்மை போல பார்க்க முடியும் ஆண்டவரே, உம்மை போல சிந்திக்க முடியும், உம்மை போல நாங்கள் ஆண்டவரே வாழ முடியும். எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபையை தந்து உம்மை பார்க்கக்கூடிய கண்கள், உம்மை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் எங்களுக்கு உண்டாக தேவையான பரிசுத்தத்தை தாருமையா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை கர்த்தர் என்று சொல்லாதிருப்பானாக என்று எழுதியிருக்கிறதே.
உம்மை போல பரிசுத்த பார்வை எங்களுக்கு தந்து எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும். யாராலும் அப்படி பார்க்க முடியாதபடி பலவிதமான காரியங்களை இச்சையோடு பார்த்து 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 தங்களை கெடுத்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. God bless you. இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இந்த ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்கள். ஆண்டவருடைய இந்த ஜெபமும் இந்த வார்த்தைகளும் உங்கள் மூலமாய் பல அநேக ஆயிரங்களுக்கு சென்று சேர உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.